இன்றைக்கி பிள்ளைங்களை பெற்று வளர்க்குறது மிகப்பெரிய சாதனை. ஏன்னா அது அவ்வளோ கஷ்டமான விஷயம். ஒரு பிள்ளையை வளர்த்து ஆளாக்குறதுக்குள்ளே பெற்றவங்க படுற கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. ஒரு காலத்தில் வயிற்ற கட்டி வாயை கட்டி வீட்டை கட்டணும்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி அதே நிலைமை தான் பிள்ளைங்களுக்கும். அவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்க்குற பிள்ளைங்களை ஒரு விபத்தில் பறி கொடுக்குறது ரொம்ப பெரிய கொடுமை சார். அதுவும் ஒரே குடும்பத்துலேருந்து ரெண்டு பசங்க இறந்து போயிருக்கான்னு கேட்கும்போது கேட்குற நமக்கே தாங்க முடியல. அந்த பேரண்ட்ஸோட நிலைமையெல்லாம் யோசிக்கவே முடியல. கடலூரில் இருக்கிற கிருஷ்ணசுவாமி வித்யா நிகேதன் சிபிஎஸ்சி ஸ்கூலில் படிக்கிற பசங்களோட ஸ்கூல் வேன் ஆக்சிடென்ட் ஆகி மூணு பேர் இறந்து போயிருக்காங்க. அதில் ரெண்டு குழந்தைங்க அக்கா தம்பிங்க. ஸ்கூல் வேன் டிரைவர் ரயில்வே கேட்டை கிராஸ் பண்ணும்போது விழுப்புரத்துலேருந்து மயிலாடுதுறை போன பேசஞ்சர் ட்ரெயின் இடித்து இந்த விபத்து நடந்திருக்கு. அதுவும் இது அன்மேன் கிராசிங் இல்லை, கேட்டை மூடுறதுக்கு ஒரு ஆள் இருந்துமே இந்த விபத்து நடந்திருக்கு. இந்த ஆக்சிடென்ட்டில் ரெண்டு பாசிபிலிட்டி தான். ஒன்று வேன் டிரைவரோட அஜாக்கிரதை, இன்னொன்று அந்த சிக்னல் மேன் கேட்டை மூடாமல் வச்சது. நாலு குழந்தைங்க அந்த வண்டியில் போயிருக்காங்க. உயிர் பிழைச்ச ஒரே ஒரு குழந்தை சொன்னது என்னென்னா, நாங்கள் வரும்போது கேட் ஓப்பனில் இருந்துச்சு, ட்ரெயின் வர சத்தம் கூட கேட்கல. இதே தான் அந்த வேன் டிரைவரும் சொல்லியிருந்தார். வேன் டிரைவர் பொய் சொல்லியிருக்கலாம், ஆனால் அந்த குழந்தை இந்த விபத்துலேயும் அப்படி ஒரு பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ வேன் டிரைவர் மேலே தப்பு இருக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப கம்மி. வந்த வண்டி பேசஞ்சர் வண்டிங்கிறதுனால மெதுவாக தான் வந்திருக்கு. அதனால தான் உங்களுக்கு சத்தமும் கேட்காம இருந்திருக்கு. நிறைய பேர் வேன் டிரைவர் தான் குத்தம் சொல்கிறீங்க, ஆனால் வேன் டிரைவர் மேலே தப்பு இருக்க மாதிரி எனக்கு தெரியல. அந்த கேட்டை கிராஸ் பண்ணும்போது வேன் டிரைவர் ரெண்டு பக்கமாக செக் பண்ணி தானே போயிருந்துருக்கணும். அவர் வழக்கமாக போகிறவர் தானே, ட்ரெயின் வர டைம் தெரிஞ்சிருக்கும் இல்லையா அப்படின்னு வேன் டிரைவர் தான் குத்தம் சொல்கிறீங்க. ஆனால் அந்த கருத்தில் எனக்கு பெருசாக உடன்பாடு இல்லை. ஏன்னா நம்ம ஊர் ட்ரெயின் டைமிங் பற்றி நல்லாவே தெரியும். ஒரு நாள் வர ட்ரெயின் இன்னொரு நாள் அதே டைமில் வர்றது கிடையாது. ரெண்டாவது, கேட் ஓப்பனாக இருக்கும்போது ஆப்வியஸ்லி என்ட்ராக தான் பார்ப்பாங்க. உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். நீங்கள் சிக்னலில் நிற்கிறீங்க, ரெட்லேருந்து க்ரீன் விழுது. க்ரீன் விழுந்த பிறகு ரெண்டு பக்கமும் திரும்பி பார்த்து வண்டிங்கெல்லாம் வருதா, எதிர்த்தாப்பில் யாராச்சும் வரானா அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் வண்டி எடுப்பீங்களா? க்ரீன் சிக்னல் விழுந்தோடனே வண்டி எடுப்பீங்களா? க்ரீன் சிக்னல் விழுந்தா டக்குன்னு வண்டி எடுக்க தான் பார்ப்போமே தவிர யாருமே ரெண்டு பக்கமும் பார்க்க மாட்டோம். ஏன்னா சிக்னல் விழுந்துருச்சுனாலே நம்ம போகணுங்கிறது ஒரு பேசிக் திங். அதே மாதிரி கேட் ஓப்பனில் இருந்திருந்ததுன்னா வண்டி வரல போல இருக்குது, நம்ம போகலாங்கிறது தான். ஏன்னா அந்த ரயில்வே கிராசிங்கில் ஒரு சிக்னல் மேன் இருக்கார், வண்டி வந்துச்சுன்னா கேட் போட தான் போகிறாரு, கரெக்டாக? அப்படி ஓப்பனில் இருந்ததுன்னா என்ன அர்த்தம்? ட்ரெயின் வரலன்னு தான் அர்த்தம். ரயில்வே கிராசிங்கில் கேட் ஓப்பன் இருந்தால் ஆப்வியஸாக நம்ம உள்ளே நுழைஞ்சு போக தான் பார்ப்போம். ஸோ இதில் கேட்டை போடாதது தான் மிகப்பெரிய தப்பு. ரயில்வே ஸ்டாஃபோட தப்பு தான் இது. ஆனால் இந்த தப்பை ரயில்வே ஒத்துக்கலை. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கேட்டை சிக்னல் மேன் மூடிட்டதாகவும் வேன் டிரைவர் தான் கேட்டை திறக்க சொல்லி தகராறு பண்ணதாகவும் அதனால் கேட்டை திறந்தனால தான் இந்த ஆக்சிடென்ட் நடந்துச்சுன்னு சொல்லி இன்னொரு கதையை கிளப்பி விடுறாங்க. இது வழக்கம் போல் ஒரு எஸ்கேபிசம் ஆக்ட்னு தான் நான் சொல்லுவேன். சரி, அவங்க சொல்கிறது உண்மைன்னு வச்சுக்கோ. டிரைவர் தான் தகராறு பண்ணி ஸ்கூலுக்கு டைம் ஆச்சுன்னு அவசர அவசரமாக போகணும்னு சொல்லி கேட்டை திறக்க சொன்னான்னு வைப்போம். நம்ம ஒரு சின்ன ஃபேக்ட் செக் பண்ணலாம். அந்த ரயில்வே கேட் கிராசிங்லேருந்து அந்த ஸ்கூலு ஏழு கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்குன்னு கூகுள் சொல்லுது. சம்பவம் நடந்த நேரம் ஏழே முக்கால் மணி காலையில்.
ஸ்கூல் ஓப்பனிங் டைமு ஒம்பது மணி. ஒருவேளை கேட் மூடி இருந்து ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்து ஒரு கால் மணி நேரம் அவர் வெயிட் பண்ணியிருந்தா கூட அவருக்கு ஸ்கூல் திறக்கிறதுக்குள்ளே போகிறதுக்கான டைம் ஒரு மணி நேரம் இருந்திருக்கு. இது ஒரு வேன், ஆல்ரெடி நாலு பசங்க இருந்திருக்காங்க. அதிகபட்சம் இன்னொரு பத்து பசங்களை அவர் ஏற்றிருந்தா கூட ஒரு மணி நேரத்தில் அவர் தாராளமாக ஸ்கூலுக்குள்ளே போயிருக்க முடியும். ஸோ வேன் டிரைவர் கேட்டை ஓப்பன் பண்ண சொல்லி ஆர்கியூ பண்ணான்னு சொல்கிறத ஏற்றுக்க முடியல. இன்னொரு பாசிபிலிட்டி, அவர் ஆர்கியூ பண்ணார்னே வச்சுக்கோமே, எந்த கிறுக்கனாச்சும் ட்ரெயின் வர டைமில் கேட்டை ஓப்பன் பண்ணுவானா? அதுவும் குழந்தைங்க போகிற வேனை அலோவ் பண்ணுறதுக்கு எவனுக்குங்க அறிவு இருந்துச்சு? ட்ரெயின் வரும்போது கேட்டை மூடி வச்சுருந்தா வேன் டிரைவர் நான் பறந்தா போக போகிறாரு? இது முழுக்க முழுக்க ரயில்வேஸோட தப்பு. இன்னொரு விஷயம், நிறைய செய்திகளை சொன்னது என்னன்னா, விபத்து நடந்தப்போ அங்கே பொதுமக்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க. அவங்க பார்க்கும்பொழுது சிக்னல் மேன் தூங்கிட்டு இருந்ததாகவும் இவங்க எல்லாம் போய் அடித்து வெளுத்து வாங்கியிருக்காங்க அந்த சிக்னல் மேனை. போலீஸ் வந்து தலையிட்டு தான் அந்த சிக்னல் மேனை காப்பாற்றிருக்காங்க. ஸோ அந்த சிக்னல் மேன் தூங்கிட்டு இருந்ததை பொதுமக்களும் கன்ஃபார்ம் பண்ணுறாங்க, நியூஸ் சேனல்ஸும் கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அப்புறம் எதுக்கு வந்து வேன் டிரைவர் மேலே பழி போட்டு தப்பிக்க ரயில்வே ஸ்ட்ரைக் பண்ணுறது தெரியல. சரி, யார் அந்த சிக்னல் மேன்? அவர் பேர் பங்கஜ் சர்மா. இப்போ பங்கஜ் சர்மா ரயில்வே சஸ்பெண்ட் பண்ணியிருக்கு. டிபார்ட்மெண்டல் என்கொயரிக்கு பிறகு அவரை டிஸ்மிஸ் பண்ண போகிறதா ரயில்வேஸ் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இறந்தவங்க குடும்பத்துக்கு அஞ்சு லட்ச ரூபா கொடுக்கறதா ரயில்வே சொல்லியிருக்கு. அஞ்சு லட்ச ரூபா பணம் கொடுத்தா போன உசுறு திரும்ப வந்துருங்களா? பெற்றவங்களுக்கு யார் சார் பதில் சொல்வீங்க? வந்தது பேசஞ்சர் ட்ரெயின், எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் இல்லை. அதனால தான் அதோட ஸ்பீட் கம்மியாக இருந்திருக்கு, அதோட சத்தமும் கேட்காம இருந்திருக்கு. ஆக்சிடென்ட் ஆன பிறகும் டிரைவரும் ஒரு குழந்தையும் தப்பிச்சிருக்க முடிஞ்சது. இதுவே எக்ஸ்பிரஸ் ட்ரெயினாக இருந்ததுன்னா யாருமே பொழைச்சிருந்துருக்க மாட்டாங்க. இன்னொன்று, அது ஸ்கூல் பஸ் இல்லை, ஸ்கூல் வேன். கம்பேரிட்டிவ்லி அதோட கெப்பாசிட்டி ரொம்ப கம்மி. வண்டியிலையும் நாலு பசங்க இருந்திருந்திருக்காங்க. நாலு பசங்க இருந்த இடத்துல நாற்பது பசங்க இருந்தால் என்ன ஆயிருக்கும் யோசிச்சு பாருங்க. நாற்பது பேருக்கு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்துட்டு போயிடலாம், அதானே சொல்வீங்க. கவச்னு ஒரு சிஸ்டமுக்கு இந்த ரயில்வே சிக்னல்லாம் மானிட்டர் பண்ணுறதுக்கு அந்த சிஸ்டம் ஒர்க் ஆகலையான்னு கேட்குறாங்க நிறைய பேர். ஆனால் கவச் சிஸ்டம்ங்கிறது ஒரே ட்ராக்ல ரெண்டு ட்ரெயின் ஆப்போசிட்டில் வர தடுக்கிறதுக்கு தான் Kavach system. So signal gate லாக்கிங்கில் கவச் system வராது. இன்னொன்று சிக்னல் இன்டர்லாக்கிங் சிஸ்டம், அதாவது கேட் மூடி இருந்தால் தான் வர ட்ரெயினோட பைலட்டுக்கு க்ரீன் சிக்னல் விழும், அதுக்கப்புறமா தான் அவரால் போக முடியும் அந்த கேட் கிராசிங். ஒருவேளை அந்த கேட் ஓப்பனில் இருந்தால் ரெட்டு தான் காட்டணும், ரெட்டு காட்டினா அவரால் போக முடியாது. ஸோ க்ரீன் விழுந்த பிறகு தான் அந்த கேட் கிராசிங்கை அந்த ட்ரெயினால் பாஸ் பண்ண முடியும். இப்படி ஒரு சிஸ்டம் நம்ம ஊரில் இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த சிஸ்டம் அந்த ரயில்வே கேட் கிராசிங்கில் இல்லையா, இல்லை ஏதாச்சும் இஷ்யூஸ் இருக்குது, ஃபால்ட் ஆயிருக்கா, இந்த பற்றின எந்த விவரமும் ரயில்வே சொல்லலை. ஏன்னா கேட்டை மூடாமல் ட்ரெயின் பாஸ் பண்ணுறதுக்கான க்ரீன் சிக்னலை கொடுத்தது யார்? இந்த கேள்விக்கு ரயில்வேஸில் பதில் இல்லை. அதுக்கும் ரயில்வேஸோட பிஆர் ஸ்டார்டிங்கில் ஒரு விளக்கம் சொன்னாங்க. ரயில்வே கேட் மூடிட்டு இருக்கும்போதே வேன் டிரைவர் பாஸ் பண்ணிட்டாரு, அதனால தான் வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு. அதுலேயும் தப்பு இருக்குது. என்னென்னா கேட்டு மூடிட்டு இருக்கும்போதே வேன் டிரைவர் பாஸ் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க, கேட்டு ஃபுல்லாக மூடினதுக்கு அப்புறம் தான் நீங்கள் க்ரீன் சிக்னல் கொடுக்கணும். ஏன் பாதியில் கேட் மூடிட்டு இருக்கும்போது நீங்கள் க்ரீன் சிக்னல் கொடுத்துருவீங்களா? என்ன பண்ணாலும் தப்பை ஒத்துக்க மாட்டீங்க, அடுத்த மேலே பழியை போட்டு தப்பிச்சிடணும். நம்ம சிஸ்டமில் செம்மையாக ஒர்க் பண்ணுறது இந்த ஒரு விஷயந்தான். யாருமே தான் பண்ணுற தப்பை ஒத்துக்க மாட்டாங்க, ஒத்துக்க போகிறதும் கிடையாது. நிலாவுக்கு ராக்கெட் ஓடுற இந்தியாவில் இன்னும் ரயில்வே கேட்டில் ஆக்சிடென்ட் ஆகுதுன்னு சொல்கிறத கண்டிப்பாக ஏற்றுக்க முடியலைங்க. வழக்கம் போல் ரயில்வே மினிஸ்டர் என்ன பண்ணுவார், வருத்தம் தெரிவித்து ஒரு அறிக்கை விடுவார். இவங்களெல்லாம் கேள்வி கேட்க வேண்டியவர் ஃப்ளைட்டை பிடிச்சிட்டு ஊர் ஊராக சுற்றிட்டு இருக்காரு. ஒரு கேட்டை மூணுனா தான் க்ரீன் சிக்னல் விழணும், அதுக்கப்புறம் தான் ட்ரெயின் போகணும். இதுக்கு மேனுவல் ப்ராசஸே தேவையில்லை, ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் ஆயிரம் இருக்குது. இன்னும் இந்த சிஸ்டம்லாம் கொண்டு வராமலே தான் இருக்கோமா, இல்லை இந்த சிஸ்டம்லாம் இருந்தோம் அதை சரியாக பார்த்துக்காம ஒரு கேர்லெஸ் மனப்பான்மையோட தான் எப்பவுமே வேலை செய்ய போகிறோமா? இதெல்லாம் என்றைக்கு மாறப்போகுதுன்னே தெரியல. இதெல்லாம் மாற வரைக்கும் இந்த மாதிரி ஆக்சிடென்ட்ஸை என்றைக்குமே தடுக்க முடியாது. இனிமேலாச்சும் ரயில்வேஸ் இது மாதிரி விஷயங்களை அக்கறை எடுத்துப்பாங்கன்னு நம்ம நம்புவோம்.